சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
பாகிஸ்தானின் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் இந்தியா மீது தொடர்ந்து மேற்கொள்ளும் எதிர்ப்பு செயற்பாடுகளை சர்வதேச சமுதாயத்தின் முன் அம்பலப்படுத்தும் நோக்கில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு முக்கிய நடவடிக்கை எடுத்துள்ளது. நாற்பதற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஏழு குழுக்களை உருவாக்கி பத்திற்கும் மேற்பட்ட முக்கிய வெளிநாடுகளுக்கு அனுப்பும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் தமிழகத்தைச் சேர்ந்த திமுக எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்கா, ஐரோப்பியா, தென்கிழக்கு ஆசியா, மத்திய கிழக்கு ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் பிரிட்டன் ஆகிய ஏழு முக்கிய மண்டலங்களுக்கு தனித்தனி குழுக்கள் அனுப்பப்படும். இந்த குழுக்கள் பாகிஸ்தானில் ஐநா மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றால் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் சுதந்திரமாக நடமாடுவது, பாகிஸ்தான் ராணுவத்தில் ஒசாமா பின் லேடனின் கூட்டாளியின் மகன் பதவியில் இருந்தது, காஷ்மீரில் மத அடிப்படையில் ஹிந்து சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டது உள்ளிட்ட விஷயங்களில் சர்வதேச சமுதாயத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட உள்ளனர். மே இருபத்தி மூன்றுக்குள் இக்குழுக்கள் வெளிநாட்டு பயணங்களை தொடங்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து திமுக எம்பி கனிமொழி, தேச ஒருமைப்பாட்டிற்காகவும் அரசமைப்பின் மதிப்புகளுக்காகவும் திமுக எப்போதும் பாடுபடுகிறது, நாட்டின் நலனில் ஒற்றுமையாக உறுதியாக நிற்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். இது ஒரே நாடு அல்ல, மாநிலங்கள் அடங்கிய ஒன்றியம் என கூறி வந்த திமுக தற்போது நாடு தேச ஒற்றுமை என குறிப்பிட்டிருப்பது நிலைப்பாடு மாற்றத்திற்கான சைகையா என்ற கேள்வி எழுந்துள்ளது.